காயத்தை குணப்படுத்தி நம்ம நார்மல் ஸ்கின் எப்படி இருக்கோ அந்த மாதிரியே கொண்டு வந்துட முடியும். சர்வைக்கல் ஜாயிண்ட் பெயின், இந்த முட்டு வலி, இந்த மாதிரி எந்த ஜாயிண்ட் பெயினாக இருந்தாலும் எங்கள் பெயின் க்ரீம் வந்து யூஸ் பண்ண பண்ண நல்ல பெஸ்ட் ரிசல்ட்ஸ் இருக்கும் சார்.
போட்டா
தீக்காயத்தை பொறுத்த வரைக்கும் 15லேருந்து 20 நாள் தான் சார். அதுக்கு மேலே நாங்கள் பண்ண மாட்டோம். வெரிகோஸ் அல்சர் அதுக்குமே அந்த புண்ணுக்கெல்லாம் ஆற்றி நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். வாய் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருக்கோம் எப்போவுமே. நீங்கள் வந்து ஒரு 24 ஹவர்ஸ்க்கு வந்து உங்கள் வாய் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், ஸ்மெல்லு வந்து வராது. எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு எமர்ஜென்சி மெடிசன் தான் இது. மற்றபடி இந்த டூத் பவுடர், இந்த பெயின் ரிலீஃப் க்ரீம் எல்லாமே வந்து யார் வேணால் எடுத்து பண்ணலாம். இதை 14லேருந்து 15% வந்து மார்ஜினில் கிடைக்கும் சார்.
சரிங்க.
உட்கார முடியாத அளவுக்கு வலி இருக்கும், உட்காரவே முடியாது. அந்த வலியெல்லாம் கம்மியாகும், அந்த எரிச்சல் கம்மியாகும்.
ம்.
இல்லை சார், இந்த மருந்து எடுக்கும்போது ஆப்ரேஷன் தேவை கிடையாது. பிளாக் ஸ்பாட்ஸ், அந்த டாட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம் அந்த ப்ராடக்டை வந்து.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா SKV Ayush healthcare தான் வந்திருக்கோம். Dr. Sanvika அவங்கள தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் டாக்டர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே டாக்டர், இப்போ வந்து இந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் எவ்வளோ நல்லா இருக்கீங்க, என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் மேடம்.
என் பேர் டாக்டர் சான்விகா. நான் ஆயுர்வேதா கன்சல்டண்ட்டாக SKV Ayush health கேர்னு ஒரு கிளினிக் வச்சு ரன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன்.
ம்.
கொடுங்கையூரில் இருக்கேன் எங்கள் கிளினிக்கு. நான் இந்த ஃபீல்டில் வந்து ஜஸ்ட் 1 இயர் தான் ஆகுது. நான் ஸ்ரீ காலபைரேஸ்வரர் ஆயுர்வேதிக் மெடிக்கல் காலேஜில் ஆயுர்வேதா முடிச்சுட்டு இப்போது SKV health கேர்னு ஒரு கிளினிக் வச்சு ரன் பண்ணிட்டு வரேன் சார்.
டாக்டர், இப்போ நீங்கள் என்னென்ன மருந்தெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க?
நாங்கள் என்னென்ன மாதிரி மெடிசன்ஸ் கொடுத்துட்ருக்கோம்னா, ட்ரெடிஷ்னலாக நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரோம் ஒரு மெடிசன் வந்து.
சரி.
அது வந்து பேர்ன்ஸ் தீ காயத்துக்கு வந்து எக்ஸ்டர்னலாகவே அப்ளை பண்ணி 15லேருந்து 20 நாளுக்குள்ளே நாங்கள் வந்து புண்ணை ஆற்றி நம்ம நார்மல் ஸ்கின் இருக்கோ எப்படி இருக்கோ அதே மாதிரி கொண்டு வந்துடுவோம்.
ம்.
ஸோ அது வந்து எங்ககிட்ட ஒரு பெஸ்ட்டு யூனிக் ப்ராடக்ட்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வேறு எங்கேயுமே இல்லை. ஸோ நாங்கள் தான் முத முதல்ல லான்ச் பண்ணுறோம் இந்த ப்ராடக்ட்டை. சல்கோனான்னு பேர் இந்த ப்ராடக்ட் பேர்.
ம்.
பேர்ன்ஸ்க்காகவே ரொம்ப யூனிக்காகவே நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் இந்த ப்ராடக்ட்டை.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பைல்ஸ்க்கு வந்து நாங்கள் மெடிசன் கொடுத்துட்ருக்கோம் சார். பைல்ஸ்க்கும் எக்ஸ்டர்னலாகவே கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் டயபெட்டிக் ஃபுட் அல்சர், இந்த சுகர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் காலில் புண்ணு வருதுங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
அதுவும் எல்லாமே எக்ஸ்டர்னல் தான். நான் சொல்கிற சல்கோனாவும் சரி, பேர்ன்ஸுக்கும் சரி, piles, diabetic foot ulcer, varicose ulcer எல்லாமே எக்ஸ்டர்னல் தான். இன்டர்னலுக்கு நாங்கள் ஆயுர்வேதால மெடிசன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அப்புறம் வந்து நாங்கள் ஒரு டூத் பவுடர் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அந்த டூத் பவுடர் வந்து வாய் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருக்கோம் எப்போவுமே. நீங்கள் வந்து ஒரு 24 ஹவர்ஸ்க்கு வந்து உங்கள் வாய் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், ஸ்மெல்லு வந்து வராது. அப்புறம் உங்கள் கம்ஸ் எல்லாமே டைட்டன் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணலாம்.
ம்.
அப்புறம் பெயின் ரிலீஃப் க்ரீம் ஒன்று இருக்குது. ஜாயிண்ட் பெயின், எந்த ஜாயிண்ட் பெயினாக இருந்தாலும், இப்போ சர்வைக்கல் ஜாயிண்ட் பெயின் இருக்கும், லம்பார், இந்த மாதிரி எந்த ஜாயிண்ட் பெயின் இருந்தாலும் எங்கள் joint pain relief cream use பண்ணும்போது பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும் சார்.
ஓகே மேடம், இப்போ நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு மருந்து பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் மேடம். தீ காயங்கள் பட்டால் சரியாகும், அதை பற்றி சொல்லுங்கள்.
சார், எங்கள் தீக்காயம் பட்டால் சரியாகிற மருந்தோட பேர் வந்து சல்கோனா காம்பி பேக்.
ம்.
இது வந்து எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் ஆயில் தான். இது ஆயில் பேஸில் இருக்கும். சித்தா ப்ரிப்பரேட்டரி மெடிசன் சார் இது.
ம்.
இது முத முதல்ல வந்து தாத்தா தான் பண்ணிட்டு இருந்தாங்க, என்னோட தாத்தா. ஸோ அவங்க கிட்டேருந்து அப்பா பண்ண ஆரம்பித்தாங்க, அப்பா கிட்டேருந்து நான்.
சரி.
ஸோ இது நாங்கள் 3 ஜென்ரேஷனாக இப்போ பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம்.
சரிங்க.
எக்ஸ்டர்னலாகவே அப்ளை பண்ணி 15லேருந்து 20 நாளுக்குள்ளே நாங்கள் வந்து காயத்தை குணப்படுத்தி நம்ம நார்மல் ஸ்கின் எப்படி இருக்கோ அந்த மாதிரியே கொண்டு வந்துட முடியும்.
ம். இப்போ இந்த மருந்து சொன்னீங்களா மேடம், இந்த மருந்து வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் இது?
தீக்காயம் எப்படி பட்டிருந்தாலும், அதாவது இப்போ எலக்ட்ரிக் ஷாக்கு, பட்டாசு வெடிச்சு, இல்லை வந்து பெட்ரோல் இல்லைன்னா கெரோசினில் பேர்ன் ஆனது, இந்த மாதிரி எந்த தீக்காயமாக இருந்தாலும் நாங்கள் வந்து சரி பண்ணுவோம்.
ம். இது எவ்வளோ நாளில் சரியாகும் இந்த மருந்து போட்டால்?
தீக்காயத்தை பொறுத்த வரைக்கும் 15லேருந்து 20 நாள் தான் சார். அதுக்கு மேலே நாங்கள் பண்ண மாட்டோம்.
சரி.
15லேருந்து 20 நாளுக்குள்ளே ஒரு பேஷண்ட்டை வந்து ரெடி பண்ணி அனுப்பிடுவோம்
ம். மேடம், இப்போ வந்து இந்த மருந்து வந்து எங்கெங்கெல்லாம் வச்சா சரியாகும் மேடம்?
சார். இந்த மருந்து வந்து கண்டிப்பாக வந்து சிவகாசியில் வந்து இந்த பட்டாசு இல்லையா, அங்கெல்லாம் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மெடிசனாக வச்சா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரிங்க. ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு எமர்ஜென்சி மெடிசன் தான் இது.
ம்.
ஏன்னா டக்குன்னு அடிபட்டுருச்சு அப்படின்னா டக்குன்னு எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னாலும் அதுக்கப்புறம் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்.
சரி
எடுத்து போட்டுட்டோம்னா நம்மளோட ஸ்கின்னை வந்து ஃபர்தராக டேமேஜ் ஆகுறத ஸ்டாப் பண்ணிடலாம் சார்.
மேடம், இந்த பைல்ஸுக்கெலாம் வந்து சொல்லியிருந்தீங்களே இந்த மருந்து, அதை பற்றி சொல்லுங்கள் மேடம்.
ஸோ பைல்ஸுமே வந்து சித்தா ப்ரிப்பரேட்டரி மெடிசன் தான், நாங்கள் ஓனாக பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இதுவுமே எக்ஸ்டர்னல் மெடிசன் தான் சார். இன்டர்னலாக நாங்கள் மெடிசன் கொடுத்துட்டு எக்ஸ்டர்னலாகவே நாங்கள் இந்த ப்ரிப்பரேட்டரி மெடிசன் யூஸ் பண்ணி தான் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கோம்.
வேறு என்னென்னலாம் பண்ணுறீங்க நீங்கள்?
சுகர்னால புண்ணு வருது இல்லையா காலில், அதுக்கும் நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம் நான் முன்ன சொன்ன மாதிரியே.
சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து வெரிகோஸ் அல்சர், அதுக்குமே அந்த புண்ணுக்கெல்லாம் ஆற்றி நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
அதை தவிர்த்து இன்டர்னலாக வந்து டூத் பவுடர் சார், அது இன்டர்னல்னு சொல்லிட முடியாது. டூத் பவுடர்னால் நம்ம டெய்லி நம்ம மார்னிங் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, டூத் பவுடர் வந்து எப்படி, ஏன் நான் வந்து டூத் பவுடர் ரொம்ப அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, டூத் பவுடர் யூஸ் பண்ணும்போது உங்கள் கம்ஸ் எல்லாம் டைட்டன் ஆகுறதை நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணலாம்.
ம்.
நல்லா டைட்டன் ஆகும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் டீத் வந்து பெயின், சென்சிட்டிவிட்டி, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் எங்கள் டூத் பவுடர் யூஸ் பண்ண பண்ண அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிடும் சார்.
பெயின் ரிலீஃப் அந்த க்ரீம் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் மேடம்.
சார், நாங்கள் சல்கோனா ஜாயிண்ட் பெயின் க்ரீம்னு ஒரு க்ரீம் ரெடி பண்ணியிருக்கோம். இதுவும் எங்கள் ஓன் ப்ராடக்ட் தான்.
ம்.
இதுவுமே எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் தான். அதாவது எந்த ஜாயிண்ட் பெயினாக இருந்தாலும் சரி, லம்பார், சர்வைக்கல் ஜாயிண்ட் பெயின், இந்த முட்டு வலி, இந்த மாதிரி எந்த ஜாயிண்ட் பெயினாக இருந்தாலும் எங்கள் பெயின் க்ரீம் வந்து யூஸ் பண்ண பண்ண நல்ல பெஸ்ட் ரிசல்ட்ஸ் இருக்கும் சார்.
மேடம், இப்போ இந்த மருந்து வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் இது பண்ணலாம் மேடம்?
சார், இதுக்கு பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு தேவையில்லை சார். நீங்கள் எடுத்து பண்ணுறீங்க, இப்போ நான் வந்து இந்த மருந்தெல்லாம் எடுத்து எங்கள் ஏரியாவில் நாங்கள் வந்து எடுத்து பண்ணுறோம், நான் வந்து இதெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ண நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்தீங்க அப்படின்னா ஒரு மினிமமாக ஒரு 20,000 இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் கூட போதும்.
சரி. ஓ.
நீங்கள் எல்லா ப்ராடக்ட்டும் சேர்த்து வாங்கினா நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம். இல்லை எனக்கு இந்த ஸ்பெசிஃபிக்கான ப்ராடக்ட் மட்டும் போதும், இதுவே எடுத்து நான் பண்ணுறேன், எங்களுக்கு வந்து இவ்வளோ குவான்டிட்டியில் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் நாங்கள் வந்து கொடுக்க ரெடியாக இருக்கோம் சார்.
ம். மேடம், இந்த பிஸ்னஸ் யார் யாரெல்லாம் பண்ணலாம்?
சார், இப்போது ஆயிலை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போது டாக்டர்ஸ் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் சார். ஏன்னா நாங்கள் வந்து அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ப்ரொசீஜர் நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன்.
ம்.
டாக்டர்ஸை ஏன் சொல்கிறேன்னா அவங்க ஹேண்டில் பண்ண தெரியும் அவங்களுக்கு ஒரு பேஷண்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணி. மற்றபடி இந்த டூத் பவுடர், இந்த பெயின் ரிலீஃப் க்ரீம் எல்லாமே வந்து யார் வேணால் எடுத்து பண்ணலாம். இதை நாங்கள் வந்து அவங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டெக்னிக் வந்து நாங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம்.
சரி. சரி.
இந்த பெயின் ரிலீஃப் க்ரீம் எல்லாம் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது.
ம்.
அந்த மெத்தடெல்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்து ட்ரெயின் பண்ணி நாங்கள் வந்து மெடிசன்ஸை கையில் கொடுத்துருவோம். அவங்க வந்து யார் வேணால் அதை எடுத்து பண்ணலாம். ஆனால் இந்த பேர்ன்ஸாக இருக்கட்டும், அல்சருக்கு மருந்தாக இருக்கட்டும், அதை வந்து ஒரு டாக்டர் எடுத்து பண்ணாங்கன்னா ஈஸியாக பண்ணலாம் சார்.
ஓகே மேடம், இப்போ இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணுறாங்க, எவ்வளோ வரைக்கும் லாபம் எடுக்கலாம்?
14லேருந்து 15% வந்து மார்ஜினில் கிடைக்கும் சார்.
சரிங்க. இப்போ இந்த பெயின் ரிலீஃப் பற்றி சொல்லுங்களேன் கொஞ்சம்.
ஸோ பெயின் ரிலீஃப் க்ரீம் வந்து நாங்கள் வந்து சர்வைக்கல் பேஷண்ட்ஸ்க்கு அப்புறம் லம்பார் பேஷண்ட்ஸ்க்குலாம் நான் பர்சனலாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்க க்ரீம் தான் அது. நான் வேறு எந்த ஒரு க்ரீமும் நான் யூஸ் பண்ணுறது இல்லை.
ம்.
பெயின் ரிலீஃப் வந்து ஒரு எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்குது. நான் யூஸ் பண்ணாமல் நான் சொல்லலை, நிறைய பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். எக்ஸ்டர்னல் தான் அதுவுமே. நாங்கள் வந்து ஒரு ஜென்டிலான ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அது மேலே வந்து இந்த பெயின் ரிலீஃப் க்ரீமை போட்டு நாங்கள் வந்து அதை பேக் பண்ணி அவங்கள அனுப்பும்போது ஒரு 3 டேஸில் எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்குது. நாங்கள்
முன்னே தெரிஞ்சிடும், இது க்ரீம் வந்து மேலே வந்து தடவுனா.
ஒரு முன்ன இருந்த வலிக்கும் இப்போ இருக்கிற பெயினுக்கும் ஆன டிஃப்ரென்ஸ் தெரியும் சார் அவங்களுக்கு. முன்ன ரொம்ப பெயினில் சஃபர் ஆனவங்க கூட 3 டேஸில் வந்து கொஞ்சம் பெட்டரான ஃபீல் இருக்கும் அவங்களுக்கு.
மேடம், இப்போ இந்த மருந்து வந்து போடுறாங்க, இது யாரும் எரியுங்களா இந்த மருந்து போட்டால்?
தீக்காயம் பட்ட உடனே இந்த மருந்தை போட்டோம் அப்படின்னா வித்தின் 10 மினிட்ஸில் அவங்களுக்கு அந்த கூலிங்கான எஃபெக்ட் கிடச்சிரும் சார். அந்த எரிச்சல் எல்லாம் அடங்கிடும், கூலிங்கான எஃபெக்ட் கிடச்சிரும்.
சரி. ம்.
இன்னொன்று நம்ம ஸ்கின் டேமேஜ் ஆகிறத ஸ்டாப் பண்ணிடலாம் அதோட.
இப்போ இந்த மருந்து வந்து யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் மேடம்?
சார், இந்த மருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம் சார். தீக்காயம் பட்டு அஃபெக்ட் ஆகிருக்க எல்லா பேஷண்ட்ஸுமே இந்த மருந்தை யூஸ் பண்ணலாம்.
ம்.
இன்னும் இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னா ஈச் அண்ட் எவ்ரி மெடிக்கல் ஷாப்லேயுமே இந்த மருந்து அவைலபிளாக இருக்கிற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இப்போ ஒரு சில பேஷண்ட்ஸ்லாம் வந்து அவங்க வந்து அடிப்பட்ட உடனே இந்த மருந்தை தேடி எங்ககிட்ட வர்றது ரொம்ப கஷ்டம்.
சரி.
ரொம்ப தூரத்துலேருந்து வரவங்களும் இருப்பாங்க. எங்கே எப்போ என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஸோ அந்த சமயத்தில் வந்து இந்த மருந்து எல்லா மெடிக்கல் ஷாப்ஸுமே இருந்ததுன்னா பக்கத்தில் போய் வாங்கி அவங்க அதை அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஸ்கின் டேமேஜ், அந்த கூலிங்கான எஃபெக்ட் எல்லாமே வந்து கிடச்சதுக்கப்புறம் அவங்க நம்மளை தேடி வரும்போது இன்னும் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கலாம் நம்ம ஆக்சுவலி.
ம்.
ஏன்னா காயப்பட்ட உடனே அவங்க வந்து அந்த மெடிசனை போடுறாங்க அப்படின்னா நம்ம முன்ன சொன்ன மாதிரியே அந்த கூலிங்கான எஃபெக்ட் இருக்கும், ஸ்கின் டேமேஜ் ஸ்டாப் பண்ணிடலாம்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம பேஷண்ட் நம்மளை தேடி வராங்க அப்படின்னா இன்னும் நல்ல ரிசல்ட்டு நல்லா ஈஸியாக நம்ம அவங்கள சரி பண்ணி கொடுத்துட்டு போயிடலாம்.
மேடம், இந்த பைல்ஸுக்கெலாம் வந்து மருந்து போடுறாங்க, அது எப்படி போடுறாங்க?
சார், பைல்ஸுக்கு நாங்கள் வச்சுருக்க மருந்து வந்து எக்ஸ்டர்னல் தான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இது எப்படி யூஸ் பண்ணணும்னா, நாங்கள் வந்து இந்த மெடிசனோட சேர்த்து ஒரு சின்ன கேன் மாதிரி கொடுத்துருவோம், அந்த கிட்டிலே கொடுத்துருவோம்.
ம். ம்.
மெடிசன் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு, மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுடர் ஒன்று கொடுத்துருவோம். அந்த பவுடரை வந்து தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை அந்த எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெள்ளையாக ஒரு ஜெல் மாதிரி கிடைக்கும்.
சரி.
ஸோ அந்த ஜெல்லை நீங்கள் வந்து ஒரு அந்த எக்ஸ்ட்ராவாக நாங்கள் ஒரு கேன் கொடுத்துருப்போம்னு சொன்னேன் இல்லையா, அந்த கேனில் எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்கள் ஆசன வாயிலில் வந்து நீங்கள் வந்து முதல்ல வந்து கொஞ்சமாக இன்ஜெக்ட் பண்ணுற மாதிரி வரும்.
ம். சரி.
அதாவது முந்தின நாள் நைட்டு நீங்கள் அதை உள்ளே இன்ஜெக்ட் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில், அதாவது மோஷன், அதாவது மலம் கழிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவையும் மலம் கழிச்சிட்டு வந்ததுக்கப்புறமும் ஒரு தடவை நம்ம வந்து உள்ளே செலுத்துகிற மாதிரி வரும். இதை பண்ண பண்ண என்ன ஆகும்னா அந்த எரிச்சல், அப்புறம் அந்த இரிட்டேஷன், அவங்களால உட்கார முடியாத அளவுக்கு வலி இருக்கும், உட்காரவே முடியாது. அந்த வலியெல்லாம் கம்மியாகும், அந்த எரிச்சல் கம்மியாகும்.
ம்.
அப்புறம் வந்து மோஷன் போகும்போது பிளட்டெல்லாம் பார்ப்பாங்க, பிளட்டெல்லாம் வரும், அதெல்லாம் வந்து கொஞ்சம் படிப்படியாக கம்மியாகிறத பார்க்கலாம்.
மேடம், இந்த பைல்ஸ் இருக்குங்களா மருந்து, இது எவ்வளோ நாளில் சரியாகும் மேடம்?
சார், எடுத்து 3 நாளில் வந்து நீங்கள் ரிசல்ட் பார்க்கலாம். அந்த மருந்து எடுத்து ஒரு 3 டேஸில். அதே மாதிரி 15 நாள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது பெட்டராக இருக்கும், நல்ல க்யூர் இருக்கும், அந்த பைல்ஸ் வந்து இருக்காது. அதே மாதிரி இது ரீஅக்கர் ஆகாதுன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா திருப்பி வரப்போ அது திருப்பி அந்த மருந்தை யூஸ் பண்ணும்போது அது க்யூர் ஆகும்.
இப்போ அந்த பைல்ஸ் வருதுன்றாங்களா, உள் மூலம் வெளியே மூலம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
சார், ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணலாம் சார். உள்ளே இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணலாம்.
ஆ.
ஆனால் இது திருப்பி வராமல் பார்த்துக்கிறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் மருந்து யூஸ் பண்ணுறோம், இது திருப்பி வராதுன்னு நீங்கள் கேரண்டி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, திருப்பி வந்தாலும் இதே மருந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
அதுக்கு நான் சொல்கிறேன், இது திருப்பி வராமல் இருக்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் உங்களோட பழக்க வழக்கத்தை தான் நீங்கள் மாற்றிக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற ஃபுட்டாக இருக்கட்டும், அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க நிறையா, இப்போல்லாம் வந்து அதிகமாக வண்டி ஓட்டுறது, கார் ஓட்டுறது, இந்த மாதிரி நிறையா இதெல்லாம் வந்துடுச்சு. ஸோ இந்த லைஃப் ஸ்டைலு, அதே மாதிரி முக்கியமான விஷயம் வந்து தலையில் எண்ணெய் தேய்க்கவே மாட்டாங்க.
நம்ம ஆளுங்க வெளியே போனவங்க, நான் அதை தப்பு சொல்ல மாட்டேன் சார். ஏன்னா அது அவங்களுடைய ப்ரொஃபஷன்.
சில பேர் மார்க்கெட்டிங்லாம் வந்து வெளியில் போவாங்க, ரொம்ப பாடி ஹீட் ஆகும், அவங்களுக்கு பைல்ஸ் வரும்.
ஆமாம், அவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக வரும்.
ஆ.
அதே நான் வந்து யாரையும் நான் தப்பு சொல்ல விரும்பலை சார். ஏன்னா வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷனுக்கு அவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
இப்போ நான் தலையில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் வடிய வடிய போனாலும் அது நல்லா இருக்காது. ஸோ கூடுமான அளவுக்கு வந்து நம்ம உடம்ப நம்ம எந்த அளவுக்கு பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புல வந்து எந்த பிரச்சனையும் திருப்பி வராதுங்கிறது.
மேடம், இந்த பைல்ஸ்க்கு வந்து மருந்து தரேன்றீங்களே, ஆப்ரேஷனே தேவையில்லைங்களா மேடம்?
இல்லை சார், இந்த மருந்து எடுக்கும்போது ஆப்ரேஷன் தேவை கிடையாது. ஏன்னா நம்ம உள்ளக்க மெடிசன் கொடுத்துட்டு வெளியே இந்த மருந்தை யூஸ் பண்ணும்போது ஆப்ரேஷன் தவிர்த்துக்கலாம்.
மேடம், இப்போது பைல்ஸ் வர்றதுக்கு என்னென்ன ஃபுட்டெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்லாம் மேடம்?
சார், பைல்ஸ் வரக்கூடாது அப்படின்னா ஈஸிலி டைஜஸ்டபிள் தான் சார் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நம்ம சாப்பிட்டது சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகணும். டைஜஷன் இப்போது கான்ஸ்டிபேஷன்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
கான்ஸ்டிபேஷன்னா ரொம்ப, அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு மோஷன் பாஸ் பண்ணுவாங்க. அப்போல்லாம் வந்து அந்த இடம் வந்து கிழியறதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குது.
ம்.
ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா easily digestible food, fruits and vegetables அதிகமாக எடுத்துக்கணும். ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து இந்த ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற ஃப்ரூட்ஸு, அப்புறம் வந்து கீரை, இதெல்லாமே எடுத்துக்கலாம்.
ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் கூட சில பேர் நிறைய எடுத்துக்கிறாங்க, அதனால கூட அது மாதிரி ஹீட்டால் வருதுங்களா?
கண்டிப்பாக வரும். Fast food and junk foods எடுத்துக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனை வந்து இருக்கும்.
Chicken, junk foods. ஆ. ஆ.
இந்த ரொம்ப அதிகமான அளவுக்கு ஸ்பைசியாக சாப்பிடுவாங்க இல்லையா, ரொம்ப காரமாக சாப்பிட்றவங்களுக்குலாம் இந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த பிரச்சனை வந்து ஃபுட்டு அதை தவிர்த்து வேறு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் வந்து என்ன சொல்வேன்னா, வாரத்தில் 2 நாள் வந்து ஆயில் பாத் கம்பல்சரி எடுக்கணும்னு சொல்லுவேன் சார்.
சரிங்க.
இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தது தான்.
ம்.
இப்போ இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு யாருக்கும் டைம் இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. அதுதான் ஆயில் பாத் எடுக்கிறது, தலைக்கு எண்ணெய் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாரும் பெருசாக பண்ணுறது இல்லை.
ம்.
ஆயில் பாத்துங்கிறது நம்ம லைஃப் ஸ்டைலில் இல்லை. ஸோ அது ஒன்று கொண்டு வரலாம்.
ஆயில் பாத்து கம்பல்சரி கண்டிப்பாக போட்டாவே நல்லது, உடம்புக்கு அந்த உஷ்ணம்லாம் போயிடும்.
கம்பல்சரி பண்ணணும், கம்பல்சரி.
ம். இப்போது வெளியில் வந்து நிறைய பேர் கெமிக்கல் பேஸ்ட்லாம் நிறைய அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் கொடுக்குற டூத் பவுட்ரு யூஸ் பண்ணால் எந்த இதுவும் சைடு எஃபெக்ட் வராதுங்களா?
சார், எங்கள் டூத் பவுடர் வந்து பியூர்லி ஹெர்பல் தான் சார். நாங்கள் எந்த ஒரு கெமிக்கல்ஸும் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை.
ம்.
இந்த டூத் பவுடர் யூஸ் பண்ணும்போது நம்ம என்ன சொன்ன மாதிரியே கேவிட்டிஸு, சென்சிட்டிவிட்டி எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக க்யூர் ஆகுறதை நீங்கள் பார்க்கலாம். நான் ஏன் இந்த அளவுக்கு அழுத்தி சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருமே இந்த டூத் பவுடர் தான் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து ஒன்ஸ் இதை வாங்கிட்டாங்கன்னா திருப்பி வந்து இதை கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க, இந்த டூத் பவுடர் வேணும் அப்படின்ட்டு.
ம்.
அந்த அளவுக்கு வந்து எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட் அது.
வேறு என்னென்னலாம் வந்து நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஸோ நாங்கள் வந்து ஹேர் ஆயில் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம் சார்.
சரிங்க.
அது வந்து அதுவுமே கம்ப்ளீட்லி ஹெர்பல் தான்.
ம்.
அதுவும் யூஸ் பண்ணி நம்ம மசாஜ் கொடுக்க கொடுக்க ஒரு நல்ல எக்ஸலண்ட்டான ஒரு ஹேர் க்ரோத்தை நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு ஆயில் ஒன்று வச்சுருக்கோம். அது எதுக்குன்னா வந்து இந்த மைக்ரைன் பெயின் வருது இல்லையா தலையில், மைக்ரைன்னு சொல்கிறாங்க, அப்புறம் வந்து ஒத்த சைடு தலைவலி அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம்.
ஸோ இதுக்கு வந்து இந்த ஆயிலை வந்து நீங்கள் ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு இது தலைக்கு குளிச்சிடணும். ஒரு 3 டேஸ், அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கேப்பில் வந்து நீங்கள் குளிக்கும் போது அதுவுமே வந்து ஒரு எக்ஸலண்ட் ரிலீஃப் கொடுக்கும் சார் அந்த ஆயில்.
ம். இப்போ அந்த ஆயில் பற்றி சொன்னீங்களா, அது எதுக்கெலாம் யூஸ் ஆகுங்க?
ஆயில் வந்து மைக்ரைன் பெயினுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன் சார். அந்த ஆயில், அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த ஆயில் அப்ளை பண்ணி கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற விட்டு நாங்கள் வந்து தலை குளிக்க சொல்லிடுவோம். அந்த தலை குளிச்சுட்டு அன்னைக்கு வந்து தூங்கக்கூடாது, அது ஒரு விஷயம் இருக்குது.
ஆ. சரி.
ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 3 நாள் இந்த ஆயிலை யூஸ் பண்ண சொல்லுவோம்.
ம்.
அந்த ஆயில் வந்து எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்குது. இந்த ஒத்த சைடு தலைவலி, இந்த நீர் கோத்துட்டு தலைவலிக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குது அந்த ஆயில் வந்து.
மேடம், இப்போ அந்த ஹேர் ஆயில் பற்றி சொன்னீங்க, வேறு என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்கீங்க மேடம்?
நாங்கள் வந்து பியூட்டி ப்ராடக்ட்ஸும் ஒரு 2-3 ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் சார். இந்த ஹேர் ஆயில் நான் சொன்ன மாதிரி ஹேர் க்ரோத்துக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
அதே மாதிரி வந்து பிம்பிள்ஸ்க்கு வந்து ஒரு ஆயின்மெண்ட் மாதிரி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் சார். பிம்பிள்ஸ்க்கு வந்து ஒரு க்ரீம், ஃபேஸ் க்ரீம், ஆயின்மெண்ட்டுன்னு சொல்கிறது ஃபேஸ் க்ரீம் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் வந்து ஃபேஸ் க்ளீன் ஆயில், இது கிட்டத்தட்ட சீரம் மாதிரி நம்ம யூஸ் பண்ண பண்ண நம்மளுடைய ஒரிஜினல் கலர் என்னவோ, அந்த நம்ம ஸ்கின் டோனில் என்ன கலர் இருக்கோ அந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி நம்ம ஒரிஜினல் ஸ்கின் டோன் நமக்கு கிடைச்சிரும் சார் அந்த ஆயில் யூஸ் பண்ண பண்ண.
இப்போ இந்த ஸ்கின் கேர் ஆயில் பற்றி சொன்னீங்களே, அது வந்து எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம்?
சார் இது நம்ம ஸ்கின்னை வந்து இந்த டீடேன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம் சார். இப்போ டேன், இப்போ வெளியெல்லாம் போயிட்டு வந்தால் நம்ம ஸ்கின்னு டேன் ஆகிடுதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஆயில் யூஸ் பண்ணும்போது நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்குது. அதே மாதிரி இந்த பிளாக் ஸ்பாட்ஸு, அந்த டாட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம் அந்த ப்ராடக்டை வந்து. சார் இந்த பியூட்டி ப்ராடக்ட்ஸை தவிர்த்து நாங்கள் வந்து ஒரு கஷாயம் ஒன்று கொடுத்துட்ருக்கோம் சார்.
சரி.
அது வந்து இந்த இருமல், சளி, ஜுரம், இதுவுமே எங்கள் சொந்த தயாரிப்பு தான். நாங்கள் வந்து இந்த இருமல், சளி, ஜுரத்துக்கெலாம் இந்த கஷாயம் தான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி வந்து இந்த கஷாயத்தை ரெகுலராக, அதாவது மார்னிங் ஒரு 200 ml, night படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 200 ml எடுத்துகிட்டே வந்தாங்கன்னா சுகர் லெவல்ஸ் வந்து படிப்படியாக கம்மியாகி மெயின்டைன் பண்ணுற லெவலுக்கு வந்துடும் சார்.
ம்.
ஏன்னா நானும் இந்த கஷாயத்தை வந்து ஒரு 2-3 சுகர் பேஷண்ட்ஸ்க்கு கொடுத்து நான் வந்து கண்கூடான ரிசல்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இது ஒரு ஸ்லோ அண்ட் ஸ்டெடி ப்ராசஸ் தான். ஆனால் இது வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 6 months அது கண்டினியூஸாக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் பார்க்கலாம்.
ஓகே, பெஸ்ட் ரிசல்ட்டாக பார்க்கலாம்.
Best result.
இது வந்து நாங்கள் ட்ரெடிஷ்னலாக பண்ணுற மெடிசன். இது. இதுக்கு வந்து ஃபார்மகாலஜி அண்ட் டாக்ஸிக்கல் ஸ்டடிலாம் நான் இப்போ பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் அப்பா கொடுத்த கிஃப்ட் இது. எங்கள் அப்பா வந்து பண்ணிகிட்டு இருந்தார், இப்போ நான் பண்ணுறேன். கிளினிக்கல் ஸ்டடி நான் கேஎம்சியில் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராடக்ட்டோட கிளினிக்கல் ஸ்டடி ரிப்போர்ட்டும் என்கிட்ட இருக்குது, கேஎம்சியில் பண்ணியிருக்கேன். மேற்கொண்டு இந்த ப்ராடக்ட்லாம் நான் சொந்த தயாரிப்பு தான், எல்லாமே அருமையாக இருக்கும். வாங்கி பயன்படுங்க. இது பரம்பரையாக நாங்கள் தயார் பண்ணுற மருந்து தான். நாங்கள் வந்து இந்த மருந்தை வந்து எல்லோரும் பயன்படுத்தி இதில் இருக்கிற நான் பயன்களை நீங்கள் அடையணும். அதாவது healing நேச்சுரலாக இருக்கும், வெந்த வடுவே இருக்காது, அது ஒரு ரொம்ப சீக்கிரமாக ஆறிடும். ஸோ இது மூணு தான் நம்ம மருந்தோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ ஓகே, நீங்கள் இந்த மருந்தை பயன்படுத்துங்க. இது மக்களுக்கு பயன்படக்கூடிய மருந்து தான் இது, ஃபார் எக்ஸ்டர்னல் ஒன்லி. எல்லோரும் பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சுக்கோங்க.
மேடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீக்காயம் சம்மந்தமாக, அந்த பைல்ஸ் மருந்து சம்மந்தமாக, அப்புறமா அந்த ஜெல்லு, அந்த டூத்பிக் சம்மந்தமாக எல்லாமே வந்து வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. வேறு எங்கள் வியூஸ் நான் சொல்ல விரும்புகிறீங்க மேடம்?
வேறு வந்து எங்கள் மெடிசனை யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து க்யூர் ஆகி அவங்க நிறைய பேர் ரெஃபர் பண்ணி எங்கள் கிளினிக்கு நிறைய பேர் வராங்க இப்போது தீக்காயத்தை பொறுத்த வரைக்கும். அப்புறம் வந்து இந்த சுகர் புண்ணு இதுக்கு எல்லாமே. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வந்து கண்டிப்பாக எங்கள் மெடிசன்ஸை யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இதனால் வந்து யாராவது இந்த விஷயத்தினால கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எங்கள் கிளினிக்கு ரெஃபர் பண்ணலாம். நல்லபடியாக க்யூர் பண்ணி நாங்கள் வந்து அவங்களை திருப்பி அனுப்புவோம்.
அதாங்க மேடம் வந்து வீடியோவில் வந்து தீக்காயங்கள் சம்மந்தமாக வந்து வீடியோவில் டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து முற்றிலும் வந்து குணமாகும். மேடம் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் லொக்கேஷன்லாம் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்கள் சாயருன். நன்றி மேடம்.
நன்றி.